எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Swaraj 735 FEங்க, கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க. அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ நம்ம டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். நிறையா பேர் நம்ம சேனலோட வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. வியூஸ் அதிகமாக போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் ரொம்பவே கம்மியாகவே இருக்குங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க டிராக்டர் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நிறையா பேர் வண்டி சேல்ஸ் ஆனதுக்கு பிறகு ஐயோ ப்ரோ எனக்கு நோட்டிஃபிகேஷனை வர அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணுறீங்க, வரமாட்டேதுன்னு. அது காரணம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க. அப்போ தான் நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Swaraj 735 FE tractor இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2005 மாடலு, ரிஜிஸ்ட்ரேஷன் 2006 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கு. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39 HP கேட்டகிரிங்க. Steering normal steering, clutch single clutch, brake normal brake, extra fit எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஊக்குப்பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சுத்தமாக இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 55ங்க, புதுக்கோட்டை ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர் கையில் இருக்குது. வண்டி உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட சிவராஜ் வேணா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கண்டக்ட் பண்ணி உங்களோட இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு பேக் டயர் 13 சைஸ் டயருங்க. ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் 40லேருந்து ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 1,60,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மண்டை புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.